Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் முதல் துதியிலேயே பிற்கால உபதேசங்களின் வித்து. இதில் இரண்டு விஷயம் தெரிவிக்கணும். குழந்தையாக ஆச்சாரியால் பாடிய இந்த முதல் ஸ்தோத்திரத்திலேயே பிற்காலத்தில் அவர் பெரிதாக டெவலப் பண்ணிய இரண்டு கொள்கைகளுக்கு வித்து இருக்கிறது. ஒன்று, அவர் கர்மாவை பக்தியில் சேர்த்தது. கர்மா தானே பலன் தரவில்லை, ஈஸ்வரன் தான் பலத்தாதா. அவனுக்கே சகல கர்ம பலனையும் அர்ப்பணம் பண்ணிவிடு. அப்போதுதான் இந்த சின்ன பலன் போய் சித்தி சுத்தி என்று ஆத்மார்த்தமான பெரிய பலன் கிடைக்கும் என்றது. இது கர்ம மார்க்கக்காரர்களை பக்தி மார்க்கத்தில் சேர்ப்பதற்கு சொன்னது. இன்னொன்று, பக்தி மார்க்கக்காரர்களிடம் என்னது உன்னுது என்று தெய்வ பேதம் பார்க்காமல் ஏதோ ஒன்றிடம்தான் உனக்கு இயல்பாக பக்தி சுரக்கிறதென்பதால் அதையே நீ இஷ்டமூர்த்தி என்று பக்தி பண்ணினாலும் மற்றவற்றை தாழ்த்தியாக நினைக்காமல் எல்லாம் ஏக பரமாத்மாவின் ரூப பேதங்களே என்ற உணர்ச்சியை ஏற்படுத்திக்கொள் என்று சொன்னது. முதலில் இப்படி சுவாமிகளுக்குள் பேதமில்லை, எல்லா சாமியும் ஒரே பரமாத்மாதான் என்று ஆரம்பித்தால்தான் அப்புறம் எல்லா ஆசாமியும் கூட அதுதான் என்ற ஞானத்துக்கு போக முடியும். அதாவது இது பக்தி மார்க்கக்காரர்களை ஞான மார்க்கத்தில் சேர்ப்பதற்காக சொன்னது. இந்த இரண்டு அபிப்பிராயங்களையும் கனகதாரா ஸ்தோத்திரத்தில் பார்க்கிறோம். சாதக குஞ்சை சொல்லி சம்பத்து தாரை வேண்டியதற்கு அடுத்த ஸ்லோகத்தில் இஷ்டா விசிஷ்ட மதயோபி யயா தயார்த்திர திருஷ்டியா திரிவிஷ்டப பதம் சுலபம் லபந்தே என்று சொல்லுமிடத்தில் இஷ்டிகள் என்பதான யஜ்ஞ கர்மாக்களிலேயே உயர்ந்த அபிப்பிராயத்தை வைத்து அவற்றை ஸ்வர்க்க பலனை விரும்பி செய்கிறவர்களும் மகாலட்சுமியின் கருணா கடாட்சத்தால் தான் அந்த பலனை சுலபமாக அடைகிறார்கள் என்று சொல்கிறார். அவர்களுக்கு அப்படி தெரியாமல் தங்கள் கர்மாவே பலன் தருகிறதென்று நினைத்தாலும் லக்ஷ்மி என்று ரூபம் கொடுத்து சொல்கிற பகவத் சக்திதான் அதை வாஸ்தவத்தில் பண்ணுவிக்கிறதென்று ஆச்சாரியால் சொல்வது இங்கே ஸ்பஷ்டமாக தெரிகிறது. சகல தெய்வமும் ஏக பரமாத்மாவின் ரூப பேதங்களே என்று அவர் தெரிவிப்பது இதற்கு அடுத்த ஸ்லோகத்தில். கீர்தேவதேதி கருடத்வஜ சுந்தரீதி சாகம்பரிதி சசிசேகர வல்லபேதி சிருஷ்டி ஸ்திதி பிரளய கேலிசு சம்ஸ்திதாயை தஸ்யை நமஸ்திரிபுவனைக குரோஸ்தருண்யை.
ஒரே பரமாத்மா திரிமூர்த்திகளாகி சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், பிரளயம் என்று விளையாட்டு பண்ணும் போது கேலிசு அவர்களுக்குள்ளே பத்னி ரூபத்தில் ஒவ்வொரு சக்தியாக இருப்பது மகாலட்சுமியேதான் என்று சொல்கிறார். அப்படியுள்ள சக்திகளின் பெயர்களை கீர்தேவதை, கருடத்வஜ சுந்தரி, சாகம்பரி, சசிசேகர வல்லபா என்கிறார். மூன்று மூர்த்திகளுக்கு 4 சக்திகளை சொல்லியிருக்கிறது. ஏன்? பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்கிறபடி முதலில் பிரம்ம பத்னி கீர்தேவதை என்னும் வாக்தேவதையான சரஸ்வதி, அடுத்தாற்போல கருடக் கொடியுடைய மகாவிஷ்ணுவின் ரூப லாவண்யம் மிக்க பத்னியான கருடத்வஜ சுந்தரி, ஸ்தோத்திரத்தின் நேர் மூர்த்தியான லக்ஷ்மி, அப்புறம் ருத்ர பத்னிகளாக மட்டும் 2 பேர், சாகம்பரி என்றும் சசிசேகர வல்லபா என்றும் இருக்கிறது. சாகம்பரி யாரென்று தேவி புராணங்களில் இருக்கிறது. ஒரு பஞ்ச காலத்தில் அம்பாள் தன்னுடைய தேகத்திலிருந்தே கரிகாய்கள், கீரை வகைகள் எல்லாவற்றையும் முளைக்க பண்ணி ஜனங்கள் பறித்து சாப்பிடுமாறு கிருபை பண்ணினாள். அப்போது அவளுக்கு ஏற்பட்ட பேர்தான் சாகம்பரி. இவளும் சிவனுடைய சக்தியே. சிருஷ்டி, ஸ்திதி, பிரளய என்று சொல்லியபடி பிரளயமான சம்ஹாரத்துக்கு உதவி பண்ணாமல் ஸ்திதிக்கு உதவி செய்வதாக அல்லவா இவள் ஜனங்களுக்கு ஆகாரத்தை கொடுத்து ரட்சித்திருக்கிறாள். திரிமூர்த்திகளுக்கு திரிசக்திகள் என்றில்லாமல் நாலாவதாக ஒன்றை ஏன் இப்படி சொல்லணும்? பொருத்தமாகத்தான் சொல்லி இருக்கிறார். ஜனங்களின் மனப்பான்மை ஆச்சாரியாளுக்கு நன்றாக தெரியும். தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி என்றெல்லாம் அஷ்ட லக்ஷ்மிகளை சொன்னாலும் ஜனங்கள் லக்ஷ்மி என்றால் தனத்தைத்தான் நினைப்பார்கள் என்று அவருக்கு தெரியும். ஆனால் ரூபாயை சாப்பிட முடியுமா? ஆனபடியால் சாப்பாடு போடுகிற அம்மாவாக லக்ஷ்மியை குறிப்பிட்டு சொல்லாமல் விடக்கூடாது என்று அவருக்கு இருந்தது. அதனால்தான் சாகம்பரியை சொன்னார். அப்புறம் பிரளயத்திற்கு சுவாமியான ருத்ரனின் சக்தியாக சசிசேகர வல்லபா என்றார். அப்படியென்றால் சந்திரனை தலையில் வைத்து கொண்டிருப்பவரின் பிரியபத்னி. சம்ஹார மூர்த்தியே மகேஸ்வரனாக மாயா நாடகம் பண்ணும்போதும் சதா சிவனாக மோக்ஷானுகிரகம் பண்ணும்போதும் கூட சசிசேகராகத்தான் இருக்கிறார். அதனால் சசிசேகர வல்லபா என்னும்போது பிரளய சக்தி, திரோதான சக்தி, அனுகிரக சக்தி எல்லாமும் அவளேதான் என்று வைத்து கொள்ளலாம். இவளேதான் பிரம்மசக்தி, விஷ்ணு சக்தி ஆகியவர்களும் என்று ஆரம்பத்தில் சொல்லிவிட்டதால் பஞ்ச ஹிருதயங்களும் மூலமான பரபிரம்ம சக்தி ஒன்றுதான் இத்தனை மூர்த்தியுமாயிருக்கிறது என்ற அத்வைதம் வந்துவிடுகிறது. லக்ஷ்மிதான் சரஸ்வதி, பார்வதி ஆகிய எல்லாரும் என்று இங்கே சொல்லிவிட்ட பிறகு சிவ விஷ்ணுக்களை மட்டும் வித்தியாசம் மாதிரி விட்டுவிடலாமா? அதனால்தான் முடிக்கிற இடத்தில் திரிபுவனைக குரோஸ்தருணி என்று சொன்னது. திரிபுவனங்களுக்கும் குருவாக இருக்கப்பட்டவர் மகாவிஷ்ணு. அவருடைய பிரிய பத்னியான சக்தி லக்ஷ்மி என்று அர்த்தம். தட்சிணாமூர்த்தியான மூலகுரு ஸ்வரூபத்திலிருந்து அவதாரம் பண்ணினவர் மகாவிஷ்ணுவை குருவாக சொல்லும்போது சிவ விஷ்ணு அபேதமும் வந்துவிடுகிறது. குருவின் சக்தி என்று லக்ஷ்மியை சொல்லும்போது அவள் ஏதோ பணம் கிணம் கொடுப்பவள் மட்டுமல்ல, ஞான சக்தியுமாக இருக்கிறாள் என்று காட்டியதாகிறது. நம் குரு பரம்பரை நாராயணியிலிருந்து தானே ஆரம்பிக்கிறது. அதனால் திரிபுவன குரு என்றார். அஷ்டோத்திரங்களை பார்க்கும்போது சிவாஷ்டோத்திரம் மாதிரியே கிருஷ்ணாஷ்டோத்திரம், ராமாஷ்டோத்திரம் எல்லாவற்றிலும் ஜகத்குருவே நம என்று வருகிறது. குரு என்று திரிபுவன குரு என்று இங்கே ஆச்சாரியால் சொல்லும்போது ஞானோபதேசம் பண்ணுபவர் என்றில்லாமல் மூ உலகத்திற்கும் பிதாவாக இருப்பவர் என்னும் அர்த்தம் செய்யலாம். தாயார் தாயார் என்று லக்ஷ்மியை சொல்வதால் மூவுலக தகப்பனாரின் பத்னி என்று சொன்னதாகவும் கொள்ளலாம். லக்ஷ்மி அஷ்டோத்திரத்தில் பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயை நமக என்று கடைசி நாமாவுக்கு இரண்டு நாமா முன்னால் வருவதன் தாத்பரியத்தையே இந்த ஸ்லோகத்தில் சொல்லி இருக்கிறார். இதற்கு அடுத்த ஸ்லோகம் ஸ்ருத்யை நமோஸ்து சுபகர்ம பலப்பிரசுத்தியை ரக்தியை நமோஸ்து ரமணீய குணார்ணவாயை சக்தியை நமோஸ்து சதபத்திர நிகேதனாயை புஷ்டியை நமோஸ்து புருஷோத்தம வல்லபாயை. ஸ்ருதிதான் ஆச்சாரியாளுக்கு மூச்சு. அவைதிகம் அரைகுறை வைதிகம் ஆகியவற்றை விரட்டி சுத்தமான ஸ்ருதி மார்க்கத்தையே ஸ்தாபனம் செய்ய வந்தவர் அல்லவா? ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் என்றே அல்லவா அவரை ஸ்தோத்திரிப்பது. அப்படிப்பட்ட ஸ்ருதி வடிவமாக வேதஸ்வரூபிணியாக தாயாரை சொல்லாமல் தாம் பண்ணிய முதல் சாகித்யத்தை முடிப்பாரா? ஸ்ருத்தியை நமோஸ்து என்று ஆரம்பிக்கிறார். ஞானாவதாரமானாலும் வைதீக கர்மானுஷ்டானத்திற்கு அதற்குரிய இடத்தை பெற்று கொடுப்பதில் பாடுபட்டவர் அல்லவா? அதனால் லக்ஷ்மியை ஸ்ருதி ஸ்வரூபமாக சொன்னவுடன் அதில் சொல்லியிருக்கும் சுபமான கர்மானுஷ்டானங்களின் பலனை பிறப்பிக்கிறவள் அவள்தான் என்கிறார்.
சுப கர்ம பலப்பிரசுத்தியை இங்கேயும் மீமாம்சர்களுக்கு பதில் இருக்கிறது. நல்ல குணங்களெல்லாம் சமுத்திர மாதிரி நிறைந்த இன்பங்களின் உருவமாக தாயார் இருப்பதை ரக்தியை நமோஸ்து ரமணீய குணார்ணவாயை என்று சொல்கிறார். எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக நமக்கு ஸ்ருதி வேண்டும். நாம் செய்யும் கர்மங்கள் ஸ்ருதி பிரயுக்தமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அவை சுப கர்மாவாக இருக்கும். அப்படிப்பட்ட கர்மாவினாலேயே இன்பங்களை, உலக இன்பங்களோ ஆத்மார்த்தமான இன்பங்களோ எதுவானாலும் பெற வேண்டும். குணம் கர்மம் என்று இரண்டு ஒன்றுக்கொன்று சம்பந்தப்பட்டவை. குண கர்மங்களாலேயே 4 வர்ணங்களை ஜாதிகளை சிருஷ்டித்திருக்கிறேன் என்று கீதையில் பகவான் சொல்கிறார். குணப்படியே கர்மா போகும். அதை சாஸ்திரத்தில் வகுத்து கொடுத்துள்ளபடி செய்து ஈஸ்வரார்ப்பணம் செய்தால் அந்த சுப கர்ம விசேஷத்தால் எப்படிப்பட்ட குணமானாலும் அது பக்குவமாக ஆகும். முதலில் சுப கர்ம பலனை தருபவள் என்று சொல்லி அடுத்தாற்போல நல்ல குணங்களுக்கு சமுத்திரமாய் இருப்பவள் என்று ஒன்றோடொன்று பிணைத்து சொல்லியிருக்கிறார். அப்புறம் சக்திதானே எல்லாவற்றுக்கும் தேவை, அதுவும் அவள் தான் என்று சொல்லி நமஸ்காரம் தெரிவிக்கிறார். சக்தியை நமோஸ்து சதபத்ர நிகேதனா என்றால் கமலாசனை தாமரை பூவுக்குள் உட்கார்ந்திருப்பவள். சத பத்திரம் என்றால் 100 இதழ் கொண்ட தாமரை என்று கணக்காக நினைக்க வேண்டாம். சதம் என்பது எந்த பெரிய நம்பரையும் குறிப்பது. சகஸ்ர தல பத்மம் என்றும் சொல்வதுண்டு. நம் சிரசில் பராசக்தி சகஸ்ர தல பத்மத்தில்தான் பரசிவத்தோடு கலந்தவளாக இருக்கிறாள் என்று குண்டலினி யோகத்தில் இருக்கிறது. இங்கே ஆச்சாரியாலும் பத்ம வாசினியாக லக்ஷ்மியை சொல்லும்போது சக்தி சக்தியை நமோஸ்து என்றே சொல்கிறார். புஷ்டியை நமோஸ்து, போஷிப்பினால் ஏற்படும் நிறைவே புஷ்டி. பரிபாலன மூர்த்தியின் பத்னியாக உலகத்து குழந்தைகளுக்கெல்லாம் தாயாராக போஷித்து வளர்ப்பவள் அவள்தான். ரதி இன்பம், சக்தி புஷ்டி எல்லாவற்றையும் தரும் மந்திரங்கள் ஸ்ருதியில்தான் அடங்கியிருக்கின்றன. அதனால் முதலில் அதை சொல்லி அப்புறம் இவற்றை சொன்னார். நம்முடைய திறமை சக்தி, நிறைவு புஷ்டி, ஆனந்த அனுபவங்கள் ரதி ஆகிய எல்லாம் வேத வழியில் ஏற்பட்டதாக இருக்க வேண்டுமென்று இப்படி சொன்னார். ஒவ்வொரு பிராணிக்குள்ளேயும் ஆனந்த ஸ்வரூபமாக இருப்பது நீதான். ஒவ்வொரு பிராணிக்குள்ளேயும் சக்தி ஸ்வரூபமாக இருக்கிறது நீதான். நிறைவு என்கிறதாக இருக்கிறதும் நீதான் என்று சொல்லி ஒவ்வொன்றுக்கும் நமோஸ்து நமோஸ்து என்று நமஸ்காரம் தெரிவிக்கிறார். முடிவாக மகாவிஷ்ணுவுக்கே உரிய அசாதாரண நாமாவான புருஷோத்தமன் என்பதை சொல்லி அவனுடைய சக்தியாக அவள் இருப்பதை புருஷோத்தம வல்லபாயை என்கிறார். பிற்காலத்தில் பெரிய சித்தாந்தமாக டெவலப் செய்த கருத்துக்களையும் உள்ளே வைத்து குழந்தையாச்சாரியால் இப்படி பாடி முடித்தார். பாடி முடித்ததுதான் தாமசம். மகாலட்சுமி அந்த குடிசையை சுற்றி பாழாயிருந்த அத்ருதி முழுக்க ஸ்வர்ணத்தாலான நெல்லிக்கனிகளாகவே ஒரு முகூர்த்த காலம் வர்ஷித்து விட்டாள். பளபளவென்று வர்ஷித்து விட்டாள். அவதார குழந்தைக்கு போட்ட ஒரு அழுகல் நெல்லிப்பணம் அனந்த கோடி மடங்கு தங்க பழங்களாக திரும்பின. முதலில் பிராமண ஸ்திரீ கண்ணீர் தாரையை கொட்டினாள். அதை பார்த்து ஆச்சாரியாளின் வாக்கிலிருந்து ஸ்தோத்திர தாரை கொட்டிற்று. அதை கேட்டு லக்ஷ்மி கனகதாரையை கொட்டிவிட்டாள். அந்த ஸ்தோத்திரத்துக்கு கனகதாரா ஸ்தோத்திரம் என்றே பெயர் ஏற்பட்டது. கனகதாரா ஸ்தவம் என்றும் சொல்வார்கள். ஸ்தவம் என்றாலும் ஸ்தோத்திரம்தான். ஆச்சாரியால் மனசால் நினைத்தாலே போதும், லக்ஷ்மி அதன்படி பண்ணியிருப்பாள். ஆனாலும் அவர் வாக்கினால் இப்படி ஒரு ஸ்துதி வந்து தான் கேட்டு சந்தோஷப்படணும். தான் சந்தோஷப்படுவது மாத்திரமில்லை, ஜனங்கள் எல்லாம் சந்தோஷப்படணும். அதை பாராயணம் பண்ணி அவர்களும் பொருள் கஷ்டம் நீங்கி கர்ம கஷ்டமும் நீங்க சுவீட்சமாக இருக்கணும் என்றே திவ்ய லீலையாக நடத்தினாள். திரவிணாம்புதாரம் தத்யாத் என்று சொன்ன உடனேயே கூட அவள் கனகதாரையை கொட்டிவிடாமல் அப்புறமும் அநேக ஸ்லோகங்கள் அழகு அழகாக அவர் செய்த பிற்பாடே அனுகிரகம் பண்ணினாள். நாமும் இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி தாரித்திரிய நிவிர்த்தியும் கர்ம கர்மம் என்று சொன்ன பாப தாபத்திலிருந்து நிவிர்த்தியும் பெறுவோம். பிராமண தம்பதியை சாக்காக காட்டி நம் எல்லாருக்குமென்றே ஆச்சாரியால் இந்த ஸ்தோத்திரத்தை அனுகிரகம் பண்ணியிருக்கிறார். ஐகிகமாக இக வாழ்க்கையில் ஒரு பலனை தருகிற ஸ்தோத்திரம் என்றால் அது பாப்புலராகத்தான் இருக்கும். அப்படி ஆச்சாரிய கிரந்தங்களில் கனகதாராஸ்தவம் பிரசித்தமாக இருக்கிறது. ஆனாலும் இகத்தோடு பரத்தையும் அதில் ஆச்சாரியால் குழைத்துத்தான் கொடுத்திருக்கிறார். இதே போல ரோக நிவாரணம் தருகிறதென்றால் சுப்பிரமணிய புஜங்கமும் சகல காரிய சித்திக்குமானது என்றால் சௌந்தரிய லகரியும் ஃபேமஸாக இருக்கின்றன. அவையெல்லாமும் அதோடு கூட ஆத்மாவை கடைத்தேற்றுவதாகவும் இருப்பவை.
ஆச்சரியம் என்னவென்றால் ஒரே வைராகியமாக உபதேசம் பண்ணும் பஜ கோவிந்தம்தான் எல்லாவற்றை காட்டிலும் பிரசித்தி பெற்றிருப்பதாகும். மற்றதெல்லாம் ஆச்சாரியால் நமக்காக கொஞ்சம் விட்டு கொடுத்தும் பண்ணியவை. பஜ கோவிந்தம்தான் அவர் மனசை அப்படியே பூர்ணமாக பிரதிபலிப்பது. அந்த மனசின் மகிமைதான் அந்த ஸ்தோத்திரத்திற்கு ஏற்பட்டிருக்கும் பிரசித்தி. பவுன் மழையாக கொட்டிற்று. ஆச்சாரியால் அதில் ஒரு மணி கூட தொடாமல் அந்த பிராமணர் தம்பதிக்கென்றே அனுகிரகித்துவிட்டு போய்விட்டார். பொன்மழை பெற்ற வீடு காலடிக்கு கொஞ்ச தூரத்திலுள்ள ஒரு கிராமத்தில் இருந்திருக்கிறது. அழுகல் பழத்தை போட்டு தங்க பழங்களாக பெற்றவர்கள் வாழ்ந்த அந்த இடத்தை இப்போது பழம் தோட்டம் என்றே சொல்கிறார்கள். அங்கே ஸ்வர்ணத்து மனை என்றே ஒரு குடும்பம் இருக்கிறது. அதைச் சேர்ந்தவர்கள் கனகதாரை பெற்ற தம்பதியின் வம்சத்தில் வந்தவர்கள் என்று நம்பிக்கை இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். Thank you.